திருவெம்பாவை பாடல் மூன்று. முத்தென்ன வெண்நகையாய் முன்வந்தெதிரெழுந்தென் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீரீசன் பழவடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோ ரெம்பாவாய். இத்தனையும் வேண்டும் எமக்கேலோ ரெம்பாவாய். பாடலின் பொருள்: முத்து பற்கள் தெரிய சிரித்து எங்களை மயக்குபவளே, நாங்கள் வந்து எழுப்பும் முன்னதாகவே நீயே தயாராகி இருப்பாய். சிவன் என் தலைவன் என்றும் இன்ப வடிவின்னன் என்றும் இனிமையானவன் என்றும் தித்திக்க தித்திக்க அவன் புகழ் பேசுவாய். ஆனால் இப்போது இவ்வளவு நேரம் எழுப்பியும் எழ மறுக்கிறாய். கதவை திற என்கிறார்கள். தூங்கிக் கொண்டிருந்த தோழி, ஏதோ தெரியாத்தனமாக தூங்கிவிட்டேன், அதற்காக என்னிடம் கடுமையாக பேச வேண்டுமா? இறைவனின் மேல் பற்றுடைய பழமையான அடியவர்கள் நீங்கள். உங்களைப் போல் எனக்கு இந்த விரதமிருத்தல் அனுபவமில்லை. மேலும் பக்திக்கு நான் புதியவள். என் தவறை பெரியப்படுத்தாதீர்களே என வருந்தி சொல்கிறாள். வந்த தோழியர் அவளிடம், அப்படி இல்லையடி, இறைவன் மீது நீ வைத்துள்ளது தூய்மையான அன்பு. தூய்மையான மனம் கொண்டவர்கள்தான் சிவபெருமானை பாட முடியும் என்பது எங்களுக்கு தெரியும். நீ சீக்கிரம் எழ வேண்டும் என்பதாலேயே அவசரப்படுகிறோம் என்று கூறினர்.